தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு என்ன பண்ணணும் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்காங்க. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனீங்க, டென்ஷன் ஆனீங்கன்னா டக்குன்னு தாய்ப்பால் டவுன் ஆகிடும். தாய்ப்பால் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன நன்மை விளையுது? அழகு கெட்டு போயிடுமா? இல்லை. அன்பும் பாசமும் அந்த குழந்தைகிட்ட ஒரு பிணைப்பாக வளர்றதுக்கு முதல் கருவி தாய்ப்பால் ஊட்டுவது தான். அந்த தாய்ப்பால் நீங்கள் ஒழுங்காக கொடுக்குறீங்கன்னா கர்ப்பம் தரிக்கிறது கூட தள்ளி போகும். தாய்ப்பால் வந்துட்டு சுத்தமானது. நீங்கள் புட்டிப்பால் கொடுத்தீங்கன்னா பாட்டில் கழுவணும். ஒரு டப்பா ஐநூறுரூபா விற்கிது, ஒரு வாரத்துக்கு கூட வராது. உங்களோட பணம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாலாம் மாதத்துலேயே காது கேட்க ஆரம்பிச்சிடுது. உங்கள் வயிற்றுக்குள்ளேருந்தே நீங்கள் பேசுறது, பாடுறது, சொல்கிறது, உங்கள் புருஷனை திட்டுறது, உங்கள் மாமியார் கூட சண்டை போடுறது எல்லாமே அதுக்கு கேட்கும். ஆகையினால உங்களால் உங்கள் குழந்தைய டிசைனர் பேபிஸ் கோர்ஸ் போக வேண்டாம். மூணாயிரம் நாலாயிரம் கட்டி கோர்ஸ் இல்லை. உங்கள் எண்ணத்தை கடத்துங்க முதல்ல. தாம்பத்திய உறவில் அடிக்கடி ஈடுபடுறீங்கன்னா பீரியட்ஸ் ரெகுலராக வரல அப்படின்னு பயப்படாத. தாய்ப்பால் மட்டுமே குடிக்கிற குழந்தைக்கு பேதி ஜுரம்லாம் அடிக்கடி வரவே வராது. தனியான நேரத்தில் போய் தாய்ப்பால் கொடுங்க அப்படின்றத எல்லா இடத்துலையும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். யாருக்கெல்லாம் பாட தெரியும் அம்மாக்கிங்க? பாட தெரியலன்னா பாட்டு வச்சுக்கோங்க, நிறைய அழகான பாட்டு இருக்கு. ஆ கண்கள் நீயே, காற்றும் நீயே, ஊனும் நீ, உறவும் நீ. செஞ்சி ரோட்டரி சங்கத்திற்கு அன்புடன் பாசத்துடன் எப்போதுமே அழைத்து கொண்டிருக்கும் ரொட்டேரியன் குறிஞ்சி வளவன் அவர்களே, அதற்கு பிறகும் இங்கே நிறைய ரொட்டேரியன்ஸ் எனக்கு அறிமுகமானார்கள். ரொட்டேரியன் கருணைவேல், இருபத்தஞ்சு வருஷமா ரோட்டரியில் இருக்கக்கூடிய Rotarian Rajendran, Rotarian Chandrasekaran, Rotarian Sakthivel, secretary Narayanamoorthy, project chair Rotarian. Very very happy to hear that you're a Rotarian. Hats off to you. Finding time as a doctor to be part of Rotary is difficult, but it is rewarding. Doctor Anupriya, அனைத்திற்கும் மேலாக தலைவர் கோகுல் கிருஷ்ணா, ரொம்ப கனெக்ஷன் உண்டு. அவர் கையில் ஒரு சாய் கிருஷ்ணா இருக்கு, அதை எடுத்து கொடுத்தது நான் தான்றதுல பெருமை அடைகிறேன். உட்காருங்க. அப்படி ரோட்டரிக்காக ஒரு பெண்கள் கல்லூரிக்கு நான் இங்கே இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரும்பொழுது எனக்கு அறிமுகமான கிருஷ்ணன் பிறகு அவருடைய மனைவியை அழைத்து கொண்டு வந்து என்னிடம் என்னுடைய இடத்துல இந்த குழந்தைங்க பிறக்கிறது என்னுடைய மருத்துவமனையிலிருந்து ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு. ஒரு அம்மா பத்து மாதம் சுமக்கிறாங்க, அந்த அம்மா சுமந்த அம்மா பார்க்கறதுக்கு முந்தையே அந்த குழந்தைய எடுத்து நான் பார்க்குறேன் அப்படின்றது எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் வந்து எனக்கு இறைவன் கொடுத்துருக்கிறார். அப்படி ஒவ்வொரு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதமும் அந்த பாக்கியத்தை அடையும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படி எனக்கு ஒரு பாக்கியத்தை வழங்கி உங்களுக்கு இந்த வேளையில் நன்றி கூறுகிறேன். எல்லாத்த விட முக்கியமா நீங்க நீங்க தான் மரியாதைக்குரிய பெருமைக்குரிய என்னோட ஆடியன்ஸ் இன்னைக்கு நீங்க தான். ஓகே, எப்பயுமே நான் சொல்றது உண்டு என்னோட பேஷண்ட்ஸ்க்கு, வெறும் கர்ப்பமா இருக்கேன், I am pregnant அப்படி சொல்லாத, நீ கர்ப்ப தவம் பண்ற அப்படின்னு சொல்லுன்னு சொல்லுவேன். ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணும் செய்வது தவம். தன்னுடைய எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுத்து எண்ண ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக, தொழில் ரீதியாக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தான் ஒரு தாயை அவளால் அந்த குழந்தைய சுமந்து பெற்றெடுத்து பால் கொடுத்து வளர்க்க முடியும். ஒத்துக்கிறீங்களா? அவ்வளோ விட்டு கொடுத்தல் செய்கிறோம். அந்த பெண்ணை என்ன சொல்லணும்? தவசின்னு சொல்லணும். ஆகையினால கர்ப்பிணி பெண்ணையும் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களையும் நான் எப்பயுமே தவசிகள் அப்படிதான் சொல்றது. அவங்க செய்யற தவத்தை கலைக்கிற உரிமை கணவனுக்கோ கணவன் வீட்டாருக்கோ இல்லை மனைவி வீட்டாருக்கோ சமுதாயத்திற்கோ கிடையவே கிடையாது. நீங்க வந்து உணவு தானம், அப்புறம் புத்தக தானம், மற்ற தானம்லாம் பண்றதை விட ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கும் தாய்ப்பால் ஊட்டும் பெண்ணுக்கும் முதல்ல மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அவங்களோட வேலை கடினமானது, எப்படி டிஸ்டர்ப் பண்ணாத இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். நீ அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, அஃப்கோர்ஸ் கணவன் வாங்கி கொடுத்துருவாங்க. என்னம்மா வேணும், அப்படி பெட்டு மாதிரி இருக்கு, அது மேலே வச்சு பால் கொடுக்குறியா, அது தேவையில்லை. அந்த பெண் தூங்கணும். அவ தூங்கும்போது எத்தனை கணவன்மார்கள் அந்த குழந்தைய கொஞ்ச நாள் பார்த்துக்கிறீங்க? கை தூக்குங்க. பால் கொடுத்துட்டு அயர்ந்து தூங்கும் பொழுது அந்த பெண் தூங்குறாளேன்னு சொல்லிட்டு குழந்தைய அவ தூக்கம் டிஸ்டர்ப் பண்ணாத வேற எங்கன்னா தூக்கிட்டு போய் பார்த்துக்கிற கணவன்மார் எத்தனை பேர், மாமியார் எத்தனை பேர்? அவ தானே பெத்தா. அப்படிதான் தூக்கம் கெடும், அப்படிதான் கஷ்டமா இருக்கும். நாங்கெல்லாம் பெத்துக்கலையா அப்படின்னு கேட்கறதெல்லாம் என்னையோட விட்டுறணும். ஒரு கர்ப்பிணி பெண்ணும் தாய்ப்பால் கொடுக்கின்ற பெண்ணும் அயர்ந்து தூங்கும் போது குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம் அந்த பெண் தூங்கலைன்னா அவளால தாய்ப்பால் கொடுக்கிற கடமையிலிருந்து தவற வேண்டி வரும். தாய்ப்பால் சரியா சுரக்காது. எல்லாருமே தாய்ப்பால் சுரக்கணும் அப்படின்னு இதை சாப்பிடு அதை சாப்பிடு நிறைய ஃப்ரீ அட்வைசஸ் கொடுப்பாங்க. நான் சொல்றது அந்த குழந்தை பால் கொடுத்துட்டு அந்த குழந்தைய தூங்குறா, ரெண்டு குழந்தை, அந்த குட்டி குழந்தைய தூக்கிட்டு போய் அப்படியே பராக் காட்டுங்க. அந்த காலத்துல எல்லாம் ஊருக்குள்ள கிழவி இருக்கும். எனக்கும் கிழ வயசு தான் ஆச்சு. இடுப்புல தூக்கிட்டு தெரு தெருவா போவோம், நிலா பாத்தியா நாய் பாத்தியான்னு. என்ன கஷ்டகாலமோ தெரியல, என் வயதொத்த அத்தனை பேரும் சீரியல் முன்னாடி போயிட்டாங்க. என்ன பண்றது? அவங்களோட கடமை என்ன, வீட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ மிச்ச நேரம் சீரியல் கொடுத்தா பரவாயில்ல. முன்னெல்லாம் வந்து நிலா சோறு காட்டி பாட்டிங்க சோறு ஊட்டினது அதெல்லாம் என்னால் பார்க்கவே முடியல. ஆகையினால மேடம் வந்து தாய்ப்பால் வாரம்னா என்ன, ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் சொல்லி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. தாய்ப்பால் கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாங்களா டாக்டர் அனுப்பிரியா? தாய்ப்பால் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன நன்மை விளையுது?
அழகு கெட்டு போயிடுமா? இல்லை. அன்பும் பாசமும் அந்த குழந்தைகிட்ட ஒரு பிணைப்பா வளர்றதுக்கு முதல் கருவி தாய்ப்பால் ஊட்டுவது தான். முடிஞ்சா மூன்று வயசு முடிகிற வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க. ஓகேவா? மூன்று வயசு வரைக்கும் கொடுக்கலாம். என்ன ஒன்று, ஒரு வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் இணைய உணவு, இட்லியோ பச்சைப்பருப்பு கடைஞ்ச சாதமோ குழந்தைக்கு ஊட்டணும் நெய் போட்டு. ஆனால் தாய்ப்பால் எவ்வளோ காலம் சுரக்குதோ அவ்வளோ காலம் நீங்கள் கொடுக்கணும். அந்த தாய்ப்பால் நீங்கள் ஒழுங்காக கொடுக்குறீங்கன்னா கர்ப்பம் தரிக்கிறது கூட தள்ளி போகும். ஆனால் ஒரு தாம்பத்திய உறவில் அடிக்கடி ஈடுபடுறீங்கன்னா பீரியட்ஸ் ரெகுலராக வரல அப்படின்னு பயப்படாத, போய் செக் மட்டும் யூரின் டெஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். பீரியட்ஸ் வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுனால மறுபடி கர்ப்பம் தரிக்கிறதும் தள்ளி போகும். குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தி மிக பிரமாதமாக வளரும். தாய்ப்பால் வந்துட்டு சுத்தமானது. நீங்கள் புட்டிப்பால் கொடுத்தீங்கன்னா பாட்டில் கழுவணும். ஒரு டப்பா ஐநூறுரூபா விற்கிது, ஒரு வாரத்துக்கு கூட வராது. உங்களோட பணம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. தாய்ப்பால் அப்படி கிடையாது. சரி, தாய்ப்பால் குடு குடு குடுன்னு சொல்கிறாங்க. நிறைய கொஸ்டின் என்கிட்ட கேட்பாங்க, என்ன வாரம், எப்போ, என்ன, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துலேயும் இருக்குது. கையில் ஒரு ஃபோன் எடுத்தீங்கன்னா எல்லாமே வந்துடும். அதை பற்றி பேசுறதுக்கு நான் வரல. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு என்ன பண்ணணும் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கா? இங்கே இருக்கா டவுட்ஸு? நம்ம கலாச்சார ரீதியாக இருக்கக்கூடிய உணவை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் கூகுள் போட்டது முதல் ஓட்ஸ் அப்படின்னு வரும். அதெல்லாம் இல்லை, நம்ம ஊரில் விளையிறதே இல்லை. என்னோட ஒரு தாத்தா இயற்கை வைத்தியர், ஒரு தாத்தா சித்த வைத்தியர். ஆகையினால நான் இங்கிலீஷ் மருத்துவராக இருந்தாலும் பாரம்பரியமான சில கலாச்சார பத்தியங்கள், முறைகள் அதெல்லாம் என்னோட வைத்திய முறையில் இன்கார்பரேட் பண்ணி அதையெல்லாம் சேர்த்து தான் வைத்தியம் செய்வேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்மளை சுற்றி ஐம்பது கிலோமீட்டரில் எது விளையுதோ அந்த உணவை தான் எல்லோருமே சாப்பிட்ணும். அப்போ முக்கியமாக யார் சாப்பிட்ணும்? ப்ரெக்னென்ட் அண்ட் பிரெஸ்ட் ஃபீடிங், கர்ப்பிணியாக இருக்கிறவங்களும் தாய்ப்பால் கொடுக்கவங்களும் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரெஷ்ஷாக இருக்க உணவு சாப்பிடணும். சரி, தாய்ப்பால் சுரக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் சாப்பிடலாம்? ஏன்னா மீதியெல்லாம் டாக்டர் அனு மேடம் அழகாக சொல்லி கொடுத்தாங்க. தாய்ப்பால் சுரப்பதற்கு என்ன தேவை? ஒரு கெஸ் பண்ணுங்க. நானே பேசினா நீங்கள் தூங்குறீங்களான்னு எனக்கு தெரியாது. Gents also can tell me. ஆ என்னம்மா? வெந்தயக்கீரை சூப் வச்சு குடிக்கணும். வேற? பூண்டு பால், வெரி குட். அப்புறம் காய்கறி, வெரி குட். அப்புறம் வேற என்ன கெஸ்ஸு? ஆ முட்டை, வெரி வெரி குட். அப்புறம் ஆ பேரிச்சம் பழங்கள். அப்புறம் ஏறக்குறைய கிட்ட வந்துட்டீங்க. அதை தான் சொன்னேன், தூங்கும் பொழுது, ஆமா தூங்கும் போது குழந்தைய தூக்கிட்டு
இல்லாம இருக்கணும். அதெல்லாம் ஃபீட் பண்றப்ப அவங்க சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாம், வெரி குட். அந்த டென்ஷன் ஏன் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணுக்கு தூக்கம் இல்லைன்னா வரும். அதனால தான் தாய்ப்பால் வர விழாவில் தூக்கத்தை பற்றி சொன்னேன் நான். அந்த கர்ப்பிணி பெண்ணோ தாய்ப்பால் ஊட்டும் பெண்ணோ அவளுக்கு அசதியாக இருக்கும் பொழுதும் இரவிலும் ஒழுங்காக தூங்கணும். முதல் மூணு மாதம் தான் குழந்தை அழுதுகிட்டே இருக்கும், மாரில் போட்டு பால் கொடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தூங்கும். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அதுக்கு பகல் எது இரவு எது தெரியாது. கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கும் பொழுது அதனோட பகல் இரவு வேற, என்ன வேற, குழந்தையோட பகல் இரவு வேற. ஆனா கர்ப்பப்பைக்குள்ள வெளியே வந்துருச்சு. அப்ப அதனுடைய நம்ம கூட சேர்ந்து பகல் இரவு கண்டுபிடிக்க ஆறு மாசம் ஆகும். அதனால தான் சில குழந்தைங்க ராவுல கத்திக்கிட்டே இருக்கும். நான் எப்பயுமே ஒன்று சொல்றது, அந்த குழந்தையோடய தூங்கு, குழந்தையோட எழுந்துரு. பகல்ல குழந்தை தூங்குதா நீயும் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஒருவேளை நைட்ல வந்து சத்தம் போடுதா நீ மூச்சுட்டு, ஏன்னா அந்த கர்ப்பப்பைக்குள்ளேருந்து வெளியே வந்திருக்கு. It has to get acclimatized. எங்கன்னா ஃபாரின் போயிட்டு வந்தா, யூஎஸ் போயிட்டு வந்தா ராவு பகல் மாறுறதுக்கு கஷ்டப்படுறீங்கல்ல, அதே போல் ஜெட் லேக் மாதிரி உள்ளேருந்து வெளியே வந்தால் அதுக்கு ஒரு லேக் இருக்கும், ஸ்லீப் லேக். புரியுதா? ஆகையினால இதை பற்றிலாம் நீங்கள் வந்து பயப்படாத. எப்போ தூங்கணும்னு தோணுதோ தூங்கணும். தூங்குனீங்கன்னா டென்ஷனே இருக்காது. அதுதான் நான் சொல்ல வந்தேன். எடுத்ததும் தாய்ப்பால் ஊட்டும் பெண்களுக்கு தூக்கம் நல்ல தேவை, ஓய்வு தேவைன்னு சொன்னேன். உணவை பற்றி பார்க்கும்போது நீங்கள் ஒரு நாளைக்கு முப்பது பல்லு பூண்டு உணவில் இருக்கா பார்த்துக்கோங்க. எத்தனை பல்லு பூண்டு? முப்பதும் ஒன்றா சாப்பிட முடியுமா? முடியாது. நான் ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்லுவேன் அதுக்கு. ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து நசுக்கிக்கோங்க. காய் பொரியல் பண்ணுறீங்க இல்லையா, பீன்ஸ், அவரைக்காய், எப்பயுமே பச்சை நிற காய் பொரியல் பண்ணுங்க. நான் பொரியல் சாப்பிட்டு கேரட் பீட்ரூட்ன்றீங்க, அதெல்லாம் கிழங்கு. பச்சை வண்ணத்தில் இருக்கிறது மட்டும்தான் காய்கறி. கீரை, அவரைக்காய், கொத்தவரங்காய், புடலங்காய் அதெல்லாம். ஸோ அந்த காய் பொரியலை காரம் குறைவாக செய்து இறக்கி வச்ச உடனே அந்த பத்து பல்லு பூண்டை நசுக்கி அதில் கலந்துருங்க. தட்டு போட்டு மூடிடுங்க. ஏன்னா அந்த பச்சையாக நீங்கள் அந்த பூண்டை வந்து சாப்பிடும்போது பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. அடுத்து ஒரு இருபது பல்லு பூண்டு இருக்கு இல்லையா, ஒரு வானல்ல வேற என்ன வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை வறுக்கிறீங்களே, வறுத்துட்டு இறக்கி வச்சுட்டு உரிச்சு மென்று சாப்பிடுங்க. ரொம்பலாம் கஷ்டமாக இருக்காது. அப்படியும் கஷ்டமாக இருந்தால் பாலோட ஒரு அரை கிளாஸ் பாலில் அரைச்சி சாப்பிட்டுடுங்க. வறுக்கிறது கூட கொஞ்சமாக வறுத்தா போதும் தோலோட. ஏன்னா அதுக்குள்ளே அந்த அதனுடைய சத்து அப்படியே ரீட்டைன் ஆகும். ஸோ பூண்டு நல்லது. வெந்தய களி உங்கள் பாட்டிமா இருந்தால் கேளுங்க. வெந்தய களி, உளுத்தங்களி இதெல்லாம் சாப்பிடுங்க. முக்கியமாக நெய், தேங்காய் எண்ணெய். நிறைய பேர் தேங்காய் எண்ணெய் சமைக்க பயப்படுவீங்க.
சமைக்கிறதுக்கு பயப்பட தேவையில்லை. இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் தாய்ப்பால் ஊட்டுறவங்களுக்கும் நான் ரொம்ப முக்கியமாக பரிந்துரைக்கிறது தேங்காய் எண்ணெய் சமையல். அது கிடைக்கல, பிடிக்கவே இல்லை எனக்குன்னா நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஓகே தான். ஆனால் பாம் ஆயிலு அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாது, ரிஃபைண்ட் ஆயில் எல்லாம். ஸோ தேங்காய் எண்ணெயில் உணவு சமைச்சு சாப்பிடுங்க. பச்சை தேங்காய் பத்தை ஒரு நாளைக்கு அரை மூடி தேங்காய் சாப்பிட்டீங்கன்னா நல்ல புரதம் இருக்குது, அதில் கொழுப்பு சத்து இருக்குது. அரை மூடி தேங்காய் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும். பால் கொடுக்குற தாய்மா பயப்பட தேவையில்லை. தேங்காயை போட்டு குருமா மாதிரி கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி போவர போவர ரெண்டு பத்தை ஒரு பத்தை தின்னு முடிச்சிருங்க. அப்புறம் சுண்டல் வெஜிடேரியனாக இருந்தால் தினைக்கும் ஒரு கிண்ணம், இவ்வளோ பெரிய கிண்ணம் நிறைய, இவ்வளோ பெரிய கிண்ணம் உங்கள் கையால் மூணு புடி எடுத்து ஊற வைங்க இரவில். மறுநாள் அந்த இதை முதல்ல சாப்பிட்டுடுங்க. சாதம் சாப்பிடலாம், ஆனால் சாதத்தை விட முக்கியமாக காய் பொரியல், சுண்டல், அந்த குழந்தை சொன்னா பாருங்க முட்டை, ஒரு நாளைக்கு மூணு முட்டை வரைக்கும் சாப்பிடுங்க. புரியுதுங்களா? நான் எப்பயுமே சொல்கிறேன், எப்படி மேடம் எவ்வளோ சாப்பிட முடியும்? காத்தால ஒரு மூணு எக்கு, கொஞ்சம் காய் பொரியல் பண்ணுறீங்க இல்லையா, தவால காய் பொரியல் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு மூணு எக்கை உடச்சி ஊற்றுனீங்கன்னா ஒரு பெரிய வெஜிடபிள் தோசை வந்துடும். முடிஞ்சிருச்சு உங்கள் ஃபுட்டு, ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்காக டைம் செலவு பண்ணி சப்பாத்தி பரோட்டாலாம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் தயிர் சாப்பிடணும். உங்களுக்கு நிறைய குழந்தைங்க வந்து வயிறு உப்புசமாக இருக்குது, காற்று பறியில, எனக்கு கூட காற்று பறியிலன்னுவாங்க. நீங்கள் தயிர் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு நிறைய பேர் சாப்பிட்றதில்ல. காலையில் புற ஊற்றி மத்தியானம் தயிர் சாப்பிட்டீங்கன்னா சிறு புளிப்போடு இருக்கும், சளி பிடிக்காது. அப்படி பயமாக இருந்ததுன்னா சாதம் சாப்பிட்டு கொஞ்ச நாள் பொறுத்து தொண்டை வரைக்கும் வெந்நீரில் கொப்பளிச்சிட்டிங்கன்னா சளி பிடிக்காது. அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. உங்களோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற நல்ல கிருமிகளை அந்த தயிர் பாதுகாக்கும். உப்பு போடாதீங்க. உங்களுடைய உடம்பும் உங்கள் பிள்ளையோட உடம்பும் பால் கொடுக்குற வரைக்கும் கனெக்டட் தான். எல்லாரும் மீட்டிங்கில் பேசும்போது சொல்லுவாங்க, தொப்புள் கொடி உறவேன்வாங்க. அது அப்பயே போயிடுது இல்லையா பிள்ளை பெற்றதும். அடுத்த உறவு என்ன? தாய்ப்பால் ஊட்டும் உறவு தான். அப்போ தாய்ப்பால் ஊட்டும் பொழுது அவ்வளோ க்ளீனாக நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப க்ளீனாக நம்ம உடம்பும் அது உடம்பும் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத புரிந்து கொண்டு நம்ம ரெண்டு பேர் உடம்பும் கனெக்டட். புரியுதா? நம்ம சாப்பிட்ற உணவு தாய்ப்பாலாக மாறி அதுக்கு போகுது. ஆகையினால உணவுல கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும். தாய்ப்பாலில் பிரதானமாக என்ன இருக்கு? என்ன இருக்கு தாய்ப்பாலில்? வெள்ளையா இருக்கு. அப்புறம் என்ன பொருள் எல்லாம் இருக்கு கெஸ் பண்ணுங்க. நீர் சத்து ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எயிட்டி பர்சன்ட் நல்லா தட்டுங்க, ரிசர்ச் பண்றாங்கல்ல, எயிட்டி பர்சன்ட் நீர் சத்து இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பங்கு புரதம்னா மூணு பங்கு கொழுப்பு இருக்கு. அந்த கொழுப்பு உங்களுக்கு வேணுன்றதுக்காக தான் நான் என்ன சொன்னேன், தேங்காய் எண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட சொன்னேன். புரதம் ரொம்ப அவசியம். அதுக்கு தான் சுண்டல், முட்டை சாப்பிட சொன்னேன். வசதி இருக்கிறவங்க ஆட்டுக்கறி ஈரல் சாப்பிடுங்க. நான் கோழி பரிந்துரைக்கிறது இல்லை, ஏன்னா நிறைய ஹார்மோனல் ரெசிடியூஸ் இருக்கு. அதனால ஆட்டு ஆட்டுக்கறி அந்த ஈரல் அதெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற தாய்மாராக இருந்தால். எல்லாத்த விட முக்கியமாக உங்களுக்கு ஏழு மணி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அடிக்கடி பசி எடுக்கும். ஆனால் ஏழு மணிக்கு மேலே நீங்கள் உடச்ச கடலை பொரி அந்த மாதிரி சாப்பிடுங்க. எட்டு மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்ததுன்னா குழந்தையும் அஞ்சு நாள் வெளிக்கு போகலன்னு கம்ப்ளைண்ட் சொல்வீங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படின்னு சொல்லி. ஆகையினால உங்களுக்கும் மலச்சிக்கல் இல்லாத பார்த்துக்கோங்க. உங்கள் உணவு ரொம்ப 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 முக்கியம். உணவை விட எது ரொம்ப முக்கியம்? தூக்கம், ஓய்வு கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனீங்க, டென்ஷன் ஆனீங்கன்னா டக்குன்னு தாய்ப்பால் டவுன் ஆகிடும். அதே போல் நிறைய தாய்மார் தண்ணியே குடிக்கிறது இல்லை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தாய்ப்பால் கடகட கடன்னு சுரக்கும். தாய்ப்பால் கம்மியாக வர மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா முதல்ல கொஞ்சம் தேனோ பனை வெல்லமோ கலந்த தண்ணியை குடிங்க. என்ன வெல்லம்? பனை வெல்லம். பனை வெல்லம் உங்கள் டயட்டில் தயவுசெய்து சேர்த்துக்கோங்க. உங்கள் தாய்ப்பாலில் தண்ணி சத்து, புரதம், புரோட்டீனு, ஃபேட், கொழுப்பு, இதோட கூட விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ்க்காக தான் உங்களை காய்கறி முட்டைலாம் சாப்பிட சொன்னேன். புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டாதான் அது மாதிரி கரெக்டான ரேஷியோவில் உங்கள் தாய்ப்பால் குவாலிட்டியாக போகும். ஒரு காப்பியே போடுறீங்க, பால் நல்லா இருக்கு, டிகாக்ஷனே சரியா இல்லை, காப்பி ருசிக்குமா? நல்லா இருக்காது. சரி, டிகாக்ஷன் நல்லா இருக்கு, பாலே சரியாக கிடைக்கல, நல்லா இருக்குமா காஃபி? நல்லா இருக்காது. தாய்ப்பால் கூட அப்படிதான். புரதம் சப்ளை இருக்கணும், ஃபேட் சப்ளை இருக்கணும், விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருந்தால் குவாலிட்டி ஆஃப் மில்க் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஆகையினால கொடுங்க. புதுசாக இங்கே இருக்கிறவங்க பிறந்த குழந்தைக்கு முதல் மூணு நாள் தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு உங்கள் தோழிமார்க்கு சொல்லுங்கள். அது பேர் கொலஸ்ட்ரம்னு பேர். அந்த தாய்ப்பாலில் நிறைய ஆன்டிபாடிஸ் இருக்குது. தாய்ப்பால் மட்டுமே குடிக்கிற குழந்தைக்கு பேதி ஜுரம்லாம் அடிக்கடி வரவே வராது. ஆகையினால தாய்ப்பால் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் மட்டும் இல்லை, உங்கள் குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய உதவி புரியக்கூடிய ஒரு சாதனம். ஓகேவா? சரி, இதெல்லாம் வந்து டயட் பற்றி கேட்டுக்கிட்டீங்க, தூங்கணும்னு கேட்டுக்கிட்டீங்க. எந்த மனநிலையில நீங்கள் கொடுக்கணும்? நான் எப்பயுமே சொல்கிறது, எங்கே போனாலும் தாயோட மனநிலை ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன துன்பம் இருந்தாலும் மடியில் குழந்தைய வச்சுக்கிட்டு லோ லோ லோலோன்னு கத்திக்கிட்டு, ஏன் அத்தை அடுப்பில் எரியுது பாரு, அத்தை இழுத்து விடுன்னு சொல்லிட்டுலாம் பால் கொடுக்காதீங்க. தனியான நேரத்தில் போய் தாய்ப்பால் கொடுங்க அப்படின்றத எல்லா இடத்துலையும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். தாய்ப்பால் எல்லாருக்கும் கொடுத்தா கண்ணாறு பட்டுடுன்ற ஒரு பொதுவான சொலவடை இருக்குது தெரியுமா?
ஏன் சொல்லியிருப்பாங்க? அவங்க அப்படிதான் வேணாம், முட்டாள் பழங்காலம் கிடையாது. நீங்கள் தனியாக போகும் பொழுது மார்பகத்தை திறந்து வச்சு குழந்தையோட உடைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே தூக்கி அணைச்சி கொடுத்தீங்கன்னா, ஸ்கின் கான்டாக்ட் இருந்ததுன்னா ரொம்ப நாழி தாய்ப்பால் குடிக்கும். ஓகேவா? அதுக்காக தான் தனியாக போய் கொடு, கண்ணாறு படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, ரொம்ப ஆழமான சிந்தனைகள், அழுத்தமான சிந்தைகள் அதெல்லாம் இல்லாத சந்தோஷமா எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், மகிழ்ச்சியா பாட்டு பாடிக்கிட்டு, இல்லை தமிழ் கவிதை படிச்சுக்கிட்டு, இல்லைன்னா நிலாவை பாரு. நீங்கள் நினச்சிப்பீங்க மூணு மாதம் குழந்தைக்கு புரியுமா, நிலா புரியுமா, காற்று புரியுமா அப்படிலாம் நினைப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாலாம் மாதத்துலேயே காது கேட்க ஆரம்பிச்சிடுது. உங்கள் வயிற்றுக்குள்ளே இருந்தே நீங்கள் பேசுறது, பாடுறது, சொல்கிறது, உங்கள் புருஷனை திட்டுறது, உங்கள் மாமியார் கூட சண்டை போடுறது எல்லாமே அதுக்கு கேட்கும். ஆகையினால என்ன பேசுறீங்க, எப்படி பாடுறீங்க, என்ன சொற்கள் கேட்குறீங்க. ஒரு சண்டை நடக்குதுன்னா ஆர்வமாக போய் பக்கத்து வீட்டு சண்டை எட்டி கிட்டி பாத்துறாதீங்க, உங்கள் பிள்ளை சண்டைக்காரன் ஆகிடும். ஆகையினால சுற்றுப்புற சூழலை கவனிங்க. உங்கள் சுற்றுப்புற சூழல் நல்லா இருக்கா, அமைதியாக இருக்கா, அந்த மாதிரி ஒரு தாய்ப்பால் கொடுக்க உங்கள் வீட்டில் ஒரு இடம் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்பெல்லாம் அதனால தான் bus stand, railway station, airplane போகிற ஏர்போர்ட்லலாம் பிரெஸ்ட் ஃபீடிங் ரூம்னு கொடுத்தாங்க. உளவியல் ரீதியாக அது ரொம்ப முக்கியம். தனியாக போய் கொடுக்கறதுக்காக தான் பிரெஸ்ட் ஃபீடிங் ரூம் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாண்டில் ஒரு பிரெஸ்ட் ஃபீடிங் ரூம் கிரியேட் பண்ணுங்க. உங்கள் ப்ராஜெக்ட் இருக்கா? சந்தோஷம். அதுக்காக தான் அதை கொடுத்துருக்காங்க. தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் பேசணும், பாடணும். பேசுறது என்ன பேசணும்? நீ நல்லா வரணும் கண்ணா, பொய் பேசக்கூடாது, தலையை தடவிட்டு முதுகு தடவிட்டு. நாலு மாச குழந்தைக்கு தெரியுமா? தெரியும். வார்த்தைகள் இல்லை, முதல்ல அதுக்கு கொடுக்க வேண்டியது உணர்வுகள், நேர்மையான சுத்தமான எண்ணங்கள், நேர்மறையான அந்த அதிர்வுகள், அதை நீங்க கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு எது எதையோ பாடக்கூடாது, பேசக்கூடாது. யாருக்கெல்லாம் பாட தெரியும் அம்மாக்கிங்க? யாரெல்லாம் பாடுவீங்க? நீ பாடுவ, என் பேபி நீ நீ பாடுவ, இது ஒரு பேபி எனக்கு. யாரெல்லாம் பாடுவீங்க? பாடிட்டு கொடுக்குறீங்களா யாருன்னா? பாட தெரியலன்னா பாட்டு வச்சுக்கோங்க, நிறைய அழகான பாட்டு இருக்கு. ஆ? கண்கள் நீயே, காற்றும் நீயே, ஊனும் நீ, உறவும் நீ, தூணும் நீயே, துரும்பும் நீயே அப்படின்னு வருதா? அந்த பாட்டு பிடிக்குமா? எத்தனை பேருக்கு பிடிக்கும்? பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். பல நாள் கனவே, ரொம்ப அழகான பாட்டு, அப்படியும் பாடலாம். நான் என்ன சொல்லித் தருவேன் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு, உனக்கு என்னெல்லாம் தோணுதோ பாடுன்னு சொல்வேன். நான் வந்து என்னோட பிள்ளைங்க பிறக்கும்போது அப்பயே நான் மருத்துவர் தான், பயங்கரமான டென்ஷனாக இருக்கும். ஆனால் பால் கொடுக்கும்போது எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், எட்டு கட்டி எட்டு கட்டி பாடிட்டு இருப்பேன். நான் ஒரு பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு, அது என் பேரை வரைக்கும் பாடிட்டேன். அதை பாடுறேன், கேட்குறீங்களா? பேசிட்டே இருந்தால் நிறைய பேருக்கு போர் அடிக்குது, எஸ்பெஷலி குட்டி பசங்களுக்கு.
நீ தூங்கலனா நிலா காயாது, நீ தூங்கலனா தர குளிராது, நீ தூங்கலனா நிலா காயாது, நீ தூங்கலனா மழை பொழியாது, நீ தூங்கலனா தாமரை பூக்காது, நீ தூங்கலனா தர குளிராது. எல்லோரோடும் தூங்கோணும், நேரத்தில் நித்திர கொள்ளோணும், காலக்கதிர பார்க்கோணும், நேரத்தில் நித்திர கொள்ளோணும், அம்மா சொல்ல கேட்கோணும், நீ தூங்கலனா தென்னாங்கி தசையாது, நீ தூங்கலனா தவள ரீங்கரிக்காது, நீ தூங்கலனா எங்க வரப்புயராது, நீ தூங்குலனா கதிர் மணியும் வைக்காது. எல்லோரோடும் தூங்கோணும், அம்மா சொல்ல கேட்கோணும், காலக்கதிர பார்க்கோணும், ஆச்சி சொல்ல கேட்கணும். ஏன்னா நானும் என் பொண்ணு மாறி மாறி பாடுவோம். ஆச்சி சொல்ல கேட்கணும். காலக்கதிரு உடம்புக்கு சுகமே, காலக்கதிரு பசி தூக்கம் சேர்க்குமே, காலக்கதிரு அறிவு சுடர் விட்டொளிருமே, காலக்கதிரு உன் ஆயுசு கூட்டுமே. எல்லோரோடும் தூங்கோணும், அம்மே சொல்ல கேட்கோணும், காலக்கதிர பார்க்கோணும், காலக்கதிர பார்க்கோணும். இதுல என்ன சொல்ல விரும்புறேன்? இயற்கை வருது, அந்த வார்த்தைகள் வருது, ஒரு குழந்தை தூங்கணும், அதோட ஆரோக்கியம் வருது இல்லையா? நம்ம ஊர்ல வந்துட்டு என்னோட பேஷண்ட்ஸ் எல்லாம் வரப்பு வயல், அதுக்கு அந்த தவளை வரப்பு தென்னங்கீத்து இதெல்லாம் சொல்லி கொடுக்குறது யார் ஃபர்ஸ்ட் குரு? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நல்ல மாதா, ஒரு நல்ல அம்மா கிடைச்சா, ஒரு நல்ல அப்பா கிடைச்சா, ஒரு நல்ல ஆசிரியர் கிடைச்சா, இவங்கெல்லாம் தான் தெய்வம். தனியா தெய்வம் இல்லை. நாலாவது ஸ்டாண்ட்ல தெய்வம் வைக்க வேண்டியதில்லை. ஒரு நல்ல அன்னை தெய்வம், ஒரு நல்ல தந்தை, அவ தூங்கும் போது என் குழந்தைய நான் தோள்ல போட்டுக்குவேன் அப்படின்னு நினைக்கிற தந்தை தெய்வம். அந்த உற்றார் உறவினர், அந்த பால் கொடுக்குற பெண்ணுக்கு மன நிம்மதியையும் அவளுக்கு உண்டான அந்த வெல்லமோ பாலோ அந்த நெய்யோ அதை கொண்டாந்து அவளுக்கு சேர்ப்பிக்கிறவங்களோ அவங்க தெய்வம். அதை நல்லா பத்திரமா பண்ணுங்க, அந்த குழந்தைய பத்திரமா வளங்க. ஏன்னா அது உங்க வாரிசு மட்டுமல்ல, நாட்டுக்கே வாரிசு. நீங்க அந்த மாதிரி உங்களுக்குள்ள நேர்மையான எண்ணங்களையும் நேர்மறை எண்ணங்களையும் நீங்கள் வளர்த்து கொண்டு அந்த குழந்தைக்கு வளர்க்கும் போது முக்கியமா தாய்ப்பால் ஊட்டும் தருணங்களில் அதை கடத்தாதனால்தான் நேர்மையற்ற அரசியல்வாதி, நேர்மையற்ற போலீஸ், நேர்மையற்ற பிரச்சனைகள், சமுதாயம் சீர்கேடலுக்கு அதுதான் காரணம். ஒருத்தவங்க தப்பு பண்றாங்கன்னா தப்பு எங்க ஸ்டார்ட் ஆகுது?
அம்மா கிட்ட இருந்து தான். ரொம்ப பெரிய பொறுப்பு, இமாலய பொறுப்பு. ஒரு அன்னையின் பொறுப்பு இமாலய பொறுப்பு. ஆகையினால அந்த பொறுப்பிலிருந்து தவறாமல் என் வீட்டின் வாரிசு அல்ல, ஒரு சத்ரபதி சிவாஜியை போல, புரியுதா, ஒரு ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் போல, ஒரு வேலு நாச்சி போல, ஒரு ஆலியாபாய் போல, பெரிய பெரிய தலைவர்கள் போல, ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் போல, உங்களால உங்க குழந்தைய டிசைனர் பேபிஸ் கோர்ஸ் போக வேண்டாம். மூணாயிரம் நாலாயிரம் கட்டி கோர்ஸ் இல்லை. உங்க எண்ணத்தை கடத்துங்க. முதல்ல குழந்தைக்கு பால் கொடுங்க, குழந்தைய தூங்க விடுங்க. கொஞ்சம் லேட்டாக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா தப்பு கிடையாது. அதனோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க உங்க குழந்தைய செதுக்கி செதுக்கி சிற்பம் அல்ல தெய்வங்களாக இந்த சமுதாயத்தில் உலவ விடலாம். அப்பேற்பட்ட கடமை பொருந்திய உங்களின் கடமை இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே வெளிப்பட்டு அதை வளர்க்கறதுலேருந்து இருக்கு. குழந்தை உண்டானதுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் உங்கள் கடமையை நீங்கள்லாம் தவறாத செய்யணும். கண்டிப்பாக உங்கள் வாரிசு இல்லை, இது நாட்டிற்கே வந்த வாரிசு. உங்களுடைய குழந்தை வீரமுள்ளவனாக, விவேகமுள்ளவனாக, நேர்மையாளனாக, மிக்க படித்தவனாக, எப்படி வேணாலும் உங்களுக்கு எப்படி வேணுமோ, ஆனா நல்லவனாக, எப்படி நல்லவனாக வளர்த்து சமுதாயத்திற்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பெரிய கொடை உங்கள் மடியில் இருக்கும் கைக்குழந்தை என்பதை வலியுறுத்தி சொல்லிக்கொண்டு இந்த சிற்றுரையை முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.